கிறிஸ்டின், இந்து, muslim எல்லாருமே இருப்போம். இந்த மாதிரி பக்ரீத், ரம்ஜான் வந்ததுன்னா நாங்கள் அவங்களுக்கு வந்து பிரியாணி இதெல்லாம் கொடுப்போம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி பண்டிகை சமயங்களில் அவங்க எல்லா பலகாரங்களையும் அந்த சாமி ஃபோட்டோ கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த உணவை நாங்கள் உட்கொள்ளலாமா? இது ஹலாலான உணவா ஹராமான உணவா? இதுக்கு நீங்கள் பதில்.
சரி, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பல மதத்தவர்களோடு கலந்து வாழ்கிற பொழுது நாம் என்ன செய்வோம்? ரம்ஜானுக்கு உணவு சமைத்து கொடுப்போம், ஹஜ்ஜி பெருநாளுக்கும் சமைச்சு கொடுப்போம், அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்போம். உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை இந்த மாதிரியான நேரங்களில், கிறிஸ்மஸ் போன்ற நேரங்களில் அவங்க வீடுகள்லேருந்து ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுப்பாங்க. கொடுக்குற நேரத்தில் படைக்கப்பட்ட பொருளாக லட்டு, பூந்தி அல்லது பொரி அல்லது அந்த மாதிரி படைக்கப்பட்டதாக சில பொருளை கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி வாங்கக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் உங்களுக்கு எது தடை செய்யப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுகிற பொழுது, ஒமா உஹில்ல பிஹி கைரில்லாஹி, அல்லாஹு அல்லாதவர்களை பற்றி சொல்லப்பட்டு பூஜிக்கப்பட்டு அதன் பெயரால் அறுக்கப்பட்டது இருந்தால், படைக்கப்பட்டது இருந்தால் அந்த பொருளை நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படி கட்டளையிட்டதுனால அவர்கள் படைத்திருந்தார்களே ஆனால், அதை வைத்து கொண்டு பூஜித்து அதிலிருந்து கொடுப்பார்களே ஆனால் சாப்பிடக்கூடாது. ஆனால் இதை போய் அவங்க கொண்டு வரும்போதே, இல்லை பூஜை செஞ்ச பொருளை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். இதனால் மனசு அவங்களுக்கு நோகடிக்கிற மாதிரி ஆயிருமே, அவங்க மட்டும் நீங்கள் மட்டும் பிரியாணி கொடுத்தா நாங்கள் சாப்பிட்றோம், நாங்கள் மட்டும் இது கொடுத்தா நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு ஒருவேளை கேட்டுட்டா நல்லிணக்கம் கெட்டுருமே, இப்படி நினைக்கக்கூடாது. நல்லிணக்கம்னா இப்போ ஒரு ஐயர் இருக்கிறார், பிராமணர். பிராமணர் வந்து நம்ம வீட்டுக்கு வராரு, நம்ம அவர் வீட்டுக்கு போகிறோம். இப்போ பிராமணர் வீட்டுக்கு நம்ம போன உடனே நமக்கு ஒரு தயிர் சாதம் கொடுத்தாரு, சாப்பிட்டுட்டோம். நம்ம வீட்டுக்கு அவர் வராரு, நாம் வந்து பிரியாணி வச்சு அவர் சாப்பிடுவாரா? சாப்பிட மாட்டார். ஏன் சாப்பிட மாட்டீங்க? உங்கள் வீட்டுக்கு வந்து நான் தயிர் சாதம் சாப்பிட்டேன், எங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் பிரியாணி சாப்பிட மாட்டீங்க, நம்ம கேட்கக்கூடாது. அது லாஜிக்கே இல்லை. புரிந்துணர்வுனா என்னன்னா, அவருக்கு அசைவம் கூடாது, சாப்பிட மாட்டாங்க அவங்க நம்பிக்கை பிரகாரம். அதனால் நமக்கு சைவம் அசைவம் ரெண்டும் கூடும். அந்த அடிப்படையில் நம்ம அவங்க வீட்டில் போனோம், தயிர் சாதம் கொடுத்தாங்க, அது நம்ம கூடும்னு சாப்பிட்டோம். அவர் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இவருக்கு இதை கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு புரிஞ்சு எதை கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அதை கொடுக்கணும். அப்போ நாங்கள் எதை கொடுத்தா சாப்பிடுவீங்கன்னு புரிஞ்சு தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அது மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு, நாங்கள் ஒரு கடவுள் கொள்கை நம்புகிறோம், நீங்கள் பல கடவுள் கொள்கை நம்பி பூஜித்ததை சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் நம்பிக்கை பிரகாரம் இருக்குது, அதனால் பூஜிக்கப்பட்டதை சாப்பிட மாட்டோம்னு மறுக்கணும்.
ஆனால் இது போன்ற மறுக்கிற காரணத்தினால இப்போ மக்கள் அவங்களே கொஞ்சம் மாறி வந்துட்டாங்க. இந்து சமுதாய மக்கள் கிறிஸ்தவர்களே எப்படி மாறிட்டாங்கன்னா, நம்ம பாய்மார்களுக்கு முஸ்லீம்களுக்கு பூஜித்து கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. ஒரு தீபாவளின்னு வைங்க, ஒரு ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிடுங்க, அன்பளிப்பாக கொடுப்பாங்க. இல்லை பூஜித்தது இல்லை இது பூஜிக்கலை தனியாக வாங்கிட்டு வந்தோன்னே சொல்லிடுவாங்க நமக்கே. அப்படி கொடுத்தா வாங்கிக்கலாம். எதனால்? அது ஒரு உணவு. அந்த தீபாவளிக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு விருந்து வைக்கிறேன், அது வந்து வெஜிடபிள் உணவு தான் அப்படின்னு சொன்னாலும் அந்த சபைக்கு போகக்கூடாது. அந்த சபைக்கு போனால் அந்த தீபாவளி நிகழ்ச்சி நம்ம ஆதரிச்ச மாதிரி ஆகிடும். அந்த சபைக்கு போகக்கூடாது. ஆனால் அங்கிருந்து நமக்கு ஒரு உணவு வருது. அந்த உணவு பூஜிக்கப்படலைன்னு சொல்லப்பட்டுருச்சு. ஆனால் பொதுவாக ஒரு உணவை கொண்டு வந்து தராங்க. இதை சாப்பிடலாமான்னா உணவு ஹராம் கிடையாது, அதை வாங்கிக்கலாம், அது தப்பு கிடையாது. அதன் அடிப்படையில் நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்க்கணும். ஒரு ஆயுத பூஜை நடக்குது, பொரிய கொண்டு வந்து தராங்க, இல்லை நாங்கள் பூஜிக்கப்பட்டது சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நாங்கள் மறுக்கணும். அப்படிங்களா, சரிங்கன்னு கொண்டு போயிடுவாங்க. இல்லைன்னு என்ன செய்வாங்க, இல்லை நாங்கள் தனியாக கடையில் வாங்கினது பூஜைக்கப்பட்டு தனியாக இருக்குது, அதை உங்களுக்கு கொடுக்கலன்னாங்கன்னா அப்போ வாங்கிக்கலாம். சரிங்களா? இதான் வேறுபடுத்தி நீங்கள் புரிஞ்சுக்குங்க.